உண்மையாவே உங்களுக்கு தமிழ் உணர்வுன்னு ஒன்று இருந்ததுன்னா இந்த காணொலியை பகிருங்க. இந்த காணொலி மூலயமா இந்த கோவில் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வரணுங்க. மன்னர்கள் எதுக்கு நமக்கு கோயில் கட்டி கொடுத்தாங்க, அவங்க கோட்டைகளை கட்டி வாழ்ந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் இந்த சாமியை பார்த்தோன்னே எனக்கு இருக்குது. பெருமாள் சிலை வந்து பார்த்தீங்கன்னா 6 அடிக்கு மேல இருக்காருங்க. ஒரு பெருமாள் சிலை இல்லைங்க, 2 பெருமாள் சிலை இருக்காங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்காங்க. எல்லாம் இருந்தும் இந்த ஊர் மக்கள் ஏன் வணங்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியலங்க. பராமரிப்பு இல்லை, அதனால வணங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யார் பராமரிப்பா? நம்ம தாங்க பராமரிக்கணும். கோவிலோட நிலை எப்படி இருக்கு பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம், அங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கண்ணனூர் அப்படிங்கிற ஊர்ல தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. எப்படி இருக்கிற ஒரு பெருமாள் பாருங்க. பெருமாள் பக்தரா இருக்கட்டும், சிவன் பக்தரா இருக்கட்டும், முருக பக்தரா இருக்கட்டும், தயவு செஞ்சு இந்த காணொலியை பகிருங்க. இது மூலயமா இந்த காணொலியை பார்க்கறதுனால பெருமாளுக்கு சம்பந்தமான எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, யார் நினைச்சாலும் இதை மீட்டெடுக்கலாம். நம்மளும் கூட இங்க ஒரு சின்ன உழவார பணி பண்ணலான் இருக்கோம். ஏன்னா எப்படி இருக்கா இருப்பாங்க பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நான் மெய்சில இருந்து போயிட்டேங்க சாமிகளை பார்த்தோன்னே. ஏன்னா கோவில் வெளியில இருந்து பார்க்க ஒண்ணுமே தெரியல, உள்ள என்னடா இருக்க போகுதுன்னு உள்ள நடந்து வந்து பார்க்கும்போது என் கையில இருக்கிற முடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நட்டுக்குச்சு. உங்களுக்குமே சாமியை பார்க்க அப்படிதான் தெரியும். என்னன்னா உள்ள என்ன மாதிரியான ஒரு மௌன நிலையில 2 பெருமாள் சிலைங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு பெருசுங்கிற மாதிரி ஒரு சிலையோட இன்னொரு சிலை வந்து திருமணி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெருசா இருக்காரு. அப்படி இருந்தும் இந்த கோவிலை விட காரணம் என்னன்னு தெரியல. மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கோட்டையை கட்டிட்டு வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். ஆனா இந்த நிலையில நமக்கு ஒரு கோவிலை பண்ணி கொடுத்து ஆனா அதை பராமரிக்காத ஒரு நிலை இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட நிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிரமமா இருக்குங்க. இன்னும் எத்தனை கோயில்களை ஏரிக்கரையில வந்து புதைக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இங்க பாருங்க, இது வந்து ஏரி கரையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து புதைஞ்சிருக்கு. பார்க்க அவ்வளவு கஷ்டமா இருக்கு. என்னடா இது, ஒரு 2 அடி 10 அடி தள்ளி கட்டியிருந்தா கூட இந்த கோவில் வந்து பட்டிருக்குங்க. பாருங்க, ஒரு விமானத்துக்கோட பக்கத்துல இருக்கிற ஒரு சூழல் இருக்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஏரிக்கரை, சரிங்களா? அந்த ஏரிக்கரையில இந்த கோவில் வந்து ஒரு 5 அடி நமக்கு ஒரு கரை கட்டுறவங்களுக்கு இந்த கோவில் இருக்கிறது தெரியாது. ஒரு 5 அடி 10 அடி தள்ளி கட்டியிருக்க கூடாது. இங்க பாருங்க எந்த அளவுக்கு கோவில் புதஞ்சிருக்கு பாருங்க. இன்னும் மண்ணோடைய அழுத்தம் அதிகமாக அதிகம், இன்னும் கற்கோயிலுங்கிறதுனால அது இன்ன வரைக்கும் இருக்குங்க. யாராவது வந்து கை கொடுக்க மாட்டாங்களாலும் இந்த கோவில் கண்டிப்பா இயங்கும். அதுல என்னுடைய பணியை நான் வந்து பண்றேன். உங்களுடைய பணியை அந்த காணொலியை பார்த்துட்டு விடாம பார்த்த ஒவ்வொருத்தரும் இந்த லைக் போடுறதை விட்டுட்டு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. இந்த கோவிலை பார்த்தோன்னா மனசு உடஞ்சி போச்சுங்க. நான் வேற ஒரு கோயிலுக்கு வந்தேன், ஆனால் இங்கே வந்து பார்த்ததும் இந்த சாமியை பார்த்ததும் மனசே கேட்கல. உள்ள எத்தகைய ஒரு அழகா இருக்காரு பாருங்க. அவர் ஒரு 10 செகண்ட் பாருங்க, அப்புறம் இதை பகிரலாமா வேணாமான்னு முடிவெடுங்க. இந்த காணொலி மூலயமா இந்த கோவில் வந்து சீக்கிரம் மீண்டு வரணுங்கிற ஒரே எண்ணத்தோட இந்த காணொலியை பதிவிடுறேன். நன்றி.